ஒரு பனிப்போரினுடைய வெளிப்பாடு இப்படி எதிரொலிக்குது. ஒண்ணு.
சரி,
இன்றைய முக்கிய ஒரு நிகழ்வை பத்தி நான் சொல்லிடணும்னு விருப்பப்படுறேன். ஆமா, சுருக்கமாகவே திரு ராமதாசா திரு அன்புமணியா அப்படின்றது ரெண்டா பிளவுபடுது.
சுருக்கமா.
இதுல வந்துட்டு அந்த வன்னிய பெருமக்கள் யார் பக்கம் நிக்க போறாங்க அப்படின்றது தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வா இருக்கும்.
சரி, வில்சன்.
அதை தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
இப்போ என்னன்னா, அமித்ஷாவோ இல்லை நரேந்திர மோடியோ இல்லை ஜேபி நட்டாவோ கூட்டணி வைக்கும் போதே ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, இந்த பிரதான அதிமுக கட்சி தான் நம்மளுக்கு கூட்டணி. அப்போ ஏற்கனவே இருக்கிற டிடிவியோ ஓபிஎஸ்ஓ பெரிய அளவில் நம்மகிட்ட இருப்பாங்கன்னு நம்பகத்தன்மை கிடையாது. எப்படி யோசிச்சாங்கன்னா, 2024லயே அவர்களை எங்களது தான் கட்சின்னு சொல்லும்போது ஒரு 5 தொகுதி 10 தொகுதி நிற்க சொல்லும்போது முடியாது முடியாது நான் ஒன்று மட்டும் நிற்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லும் போதே 0.9% ஓட்டுன்னு போதே அவங்களுக்கு அந்த தயக்கம் வந்துருச்சு அப்படின்றது நல்ல முடிவு.
ஓகே ஓகே சரி, ஓகே
இப்போ பேச்சுவார்த்தை இப்போ வந்து விளையாடுறது எதுக்காகனா, ஐயநாதன் ஐயா சொன்ன மாதிரி சீட்டு பேரத்துக்காக இருக்கா ஒழிய அவங்களை இணைக்கணுன்ற எண்ணத்துக்காக பெரிய அளவில் இருக்காது அப்படின்றதான் இப்ப அன்புமணி ஐயா விசனத்தை சொல்றேன்.
ஓகே ஆ ஓகே நவனி. ஓகே ஆ
நீர் அடித்து நீர் விலகாது அப்படின்னு நான் நம்புறேன்.
ஓகே நவனி
இந்த பிரச்சனை நீர்த்து போகும்னு நான் நினைக்கிறேன்.
நவனி நவனி.
அதிமுக இதுக்கு முன்னாடி ஜானகி அம்மா, ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது இதை விட ஒரு கடுமையான ஒரு இக்கட்டை கடந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு டெசிஷன் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் 2015லயும் வந்து அம்மையாரோட மறைவுக்கு பிறகு அந்த இதை வந்து அபகரிக்கப்படும், அதாவது திமுக அபகரிக்கப்படும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்போது ஆட்சியை முடிச்சாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு டெம்பரரி சொல்யூஷன் தான். இப்ப இருக்கக்கூடிய பல பேச்சாளர்கள் பலர் வந்து இந்த கூட்டணியை வந்து நீர்த்து போக வேண்டும் என்று பேசுறாங்களே தவிர்த்து வந்து இதை 2 முறை இந்த கட்சி கடந்து வந்திருக்குது. அதனால இது கடந்து போகும். இதுவும்
நீரடிச்சு நீர் விலகாது. இன்னொன்னு நீங்க நீர்த்து போக செய்கிற முயற்சின்னு முடிக்கிறீங்க. பார்ப்போம். பிரியன்,
இல்ல, ஒரே ஒரு தலையீடு தான். கபலீகரம் அப்படின்றது வந்துட்டு பாஜக உரியது. அது வேற யாரும் ரைட்ஸ் கிளைம் பண்ண முடியும்
பிரியன், சரி பிரியன், உங்க
திமுக கூட்டணியில இருந்தது பாஜக. அப்ப கபலீகரம் பண்ணாங்களா தெரியல.
முடியல.
சம என்டிஏ ஏடிஎம்கே அலையன்ஸ் எப்படி?
அதிமுக அதிருப்தியாளர்கள் இருக்காங்கல்ல, அதாவது ஓபிஎஸ் போன்றவர்கள், தினகரன் போன்றவர்கள் விலகி நிற்கிறாங்க இல்லையா? இவர்களுக்கெல்லாம் வந்து அதிமுக பாஜக கூட்டணி மட்டுமே ஒரு சான்ஸ் கிடையாது. அவங்களுக்கு விஜய் என்கிற ஒரு ஆப்ஷன் ஓப்பனாக தான் இருக்கு. அந்த ஆப்ஷன் அவங்க வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. அதனால போய் முதல்ல எடப்பாடி, ஏன் சார் எடப்பாடி முதலமைச்சர் ஆனால் தினகரன் பாலிடிக்ஸ் என்ன சார் ஆகுது?
அதுக்காக
எடப்பாடி முதலமைச்சர் ஆனால் ஓபிஎஸ் பாலிடிக்ஸ் என்ன ஆகுது?
ஓகே,
இவர் பலம் பெற்றா அவங்க பாலிடிக்ஸ் அவுட் ஆகிடும், அவங்க பலம் பெற்றா இவருடைய பாலிடிக்ஸ் தலைமைக்கு இது ஆபத்து வரும்.
ஒரு உள் சிக்கல் இருக்குன்றீங்க.
அதனால பூனை எலியும் ஒரே கூண்டில் இருக்க முடியாது சார். அதனால விஜய் ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை மனசுல வச்சுக்கலாம் ஆக்சுவலா.
ஆமா, பொறுத்திருந்து பார்க்கலாம். விருந்தினர்களுக்கு என்னுடைய நன்றி.